மந்திரங்களுக்கெல்லாம் மகா மந்திரமாக இருக்கக்கூடிய காயத்ரி மந்திரத்தை லட்சம் முறை ஜபித்த பலன் கிடைக்கவும், பல மந்திரங்கள் கூறியும் பலன் அளிக்கவில்லை என்று நினைப்பவர்கள் இந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு முறை மனதார நிறுத்தி நிதானமாக சொல்லிவிட்டு நீங்கள் ஜபிக்க வேண்டிய மந்திரத்தையும் கூறினால் கட்டாயம் கைமேல் பலன் தரும் என்பதாக வேத விற்பன்னர்களாலும் ரிஷிகளாலும் உரைக்கப்பட்ட காயத்ரி மந்திரத்தை முறையாக நாம் 1 லட்சம் முறை ஜபித்த பலன் தரக்கூடிய காயத்ரி தேவியை 16 உபச்சாரங்களால் வேத மந்திரங்கள் கொண்டு பூஜை செய்த பலன் கிடைக்க இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டிய காயத்ரி ஷோடசோபசார பூஜா விதான ஸ்தோத்திரத்தை தான் இப்ப நம்ம பாராயணமானது செய்ய போறோம். ஸ்ரீ காயத்ரி ஷோடசோபசார பூஜா விதானம். பூர்வோக்த ஏவம் குண விசேஷேன விசிஷ்டாயாம் சுபதிதௌ ஸ்ரீ காயத்ரி தேவதாம் உத்திஷ்ய ஸ்ரீ காயத்ரி தேவதா பிரீத்யர்த்தம் சம்பவத்பிः திரவ்யைः சம்பவத்பிः உபசாரைश्च சம்பாவிதா சம்பவிதா நியமேன சம்பவிதா பிரகாரேண ஸ்ரீசூக்த விதானேன யாவத் சக்தி தியான ஆவாகனாதி ஷோடசோபசார பூஜாம் கரிஷ்யே. ध्यानम् ब्रह्माणि चतुराणनाक्षवलयं कुम्भं करै सुक्षृक्स्रवौ बिभ्राणा त्वरुणेन्दुकान्ति वदना ऋग्रूपिणी बालिका हंसारोगणकेलि कण्कणमणेर्बिम्बार्चिता भूषिता गायत्री परिभाविता भवतु नः सम्पत् समृद्ध्यै सदा। रुद्राणी नवयौवना त्रिनयना वैराग्रसन्माम्बरा कट्वाङ्गत्रिशिकाक्षसूत्रवलया भीतिश्रियै चास्तु नः। विद्युद्धाम जटाकलाप विलसत् बालेन्दुमौलिर्मुदा सावित्री वृषवागणा सिततनुर्धेना जजूरूपिणी ध्येया सा च सरस्वती भगवती पीतापरालङ्कृता श्यामा श्यामतनुर्जरा परिलसद्गात्राञ्चिता वैष्णवी साक्ष्यस्तामणिनूपुराङ्गदलसत् त्रैवेय भूषोज्ज्वला हस्तालङ्कृत शङ्खचक्र सुगदा पद्मा श्रियै चास्तु नः। मुक्ता विद्रुमगे मणिलधवलच्छायैर्मुखैः श्रीक्षणैः युक्तामिन्दुनिबद्धरत्नमकुटां तत्त्वार्थवर्णात्मिकां गायत्रीं वरदा भयाङ्कुशकशा शुभ्रं कपालं गदां शङ्खं चक्रमतारविन्दयुगलम् हस्तैर्वगन्तीं भजे। ॐ श्री गायत्री देव्यै नमः। ध्यायामि।
ஓம் அசுனீதே புனரஸ்மாசு சக்ஷுகு புனః பிராணமிகணோ தேகி போகம் ஜோக்யபஷ்யேம சூரியமுச்சராந்தமனுமதே மிருடயான ஸ்வஸ்தி. அமிர்தம் வை பிராணா அமிர்தமாபகா பிராணானேவ யதாஸ்தானமுபக்வயதே. ஆவாகிதா பவ ஸ்தாபிதா பவ சுப்பிரசன்னோ பவ வரதா பவ ஸ்திராசனம் குரு பிரசீத பிரசீத. ஓம் இரண்யவர்ணாம் மரிணீம் சுவர்ணரஜதஸ்ரஜாம் சந்திராம் கிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மஆவகாம் கனகமய விதர்ஷி சோபமானம் திசி திசி பூர்ண சுவர்ண கும்பயுக்தம் மணிமய மண்டப மத்யமேகி மாதகா மயி கிருபயா சுசமர்த்தனம் கிரகீதும். ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக ஆவாகயாமி. தாம் மஆவகஜாதவேதோ லக்ஷ்மீர்மணபகாமினீ யஸ்யாம் கிரண்யம் விந்தேயம் காமஸ்வம் புருஷாணகம் கனகமய விதர்த்தி ஸ்தாபிதே தூளிகாட்யே விவித குசுமகீர்ணே கோட்டிபாலார்க்கவர்ணே பகவதி ரமணீயே ரத்னசிம்மாசனேஸ்மின் உபவிசபதயுக்மம் ஏமபீட்டே நிதாய. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக நவரத்னகஜித சுவர்ண சிம்மாசனம் சமர்ப்பயாமி. அஸ்வபூர்வாம் ரதமத்யாமஸ்திநாத பிரபோதினீம் ஸ்ரீயம் தேவீமுபக்வயே ஸ்ரீர்மா தேவி ஜுஷதாம். தூர்வயா சரசி ஜான்வித விஷ்ணோ காந்தயா சகிதம் குசுமாட்யம் பத்மயுக்ம சதృశே பதயுக்மே ஆத்யமே ததுரரீகிருத மாதः ஆத்யமே ததுரரீ குரு மாதகா. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக பாதயோகோபாத்யம் சமர்ப்பயாமி. காம்சோஸ்மிதாம் ஹிரண்யப்ராகாராமார்द्रां ज्वलन्तीं தృప్తాं தர்ப்பயந்தீं பத்மே ஸ்திதாं பத்மவர்ணாं தாமிகோபக்வயே ஸ்ரியோ கந்தபுஷ்பயவ சர்ஷபதூர்வா சம்யுதம் திலகுசாட்சதமிஸ்ரோ ஹேமபாத்திரநிகிதம் சகரத்னைः அர்க்யமே ததுரரீ குரு மாதகா. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக அஸ்தயோர் அர்க்யம் சமர்ப்பயாமி. சந்திராம் பிரபாசாம் யசசாம் ஜலந்தீம் ஸ்ரீயம் லோகே தேவஜுட்டாமுதாராம் தாம் பத்மினீமிம் சரணமகம் பிரபத்யே லக்ஷ்மீர்மே நாஷ்யதாம் துவாம் ரிணே. ஜலஜத்யுதிநாகரேண ஜாதி பழதக்கோளலவங்ககந்தயுக்தைः அமிர்தைரமதைரிவாதிசீதைः பகவத்யாச்சமனம் விதீயதாம். ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக முகே ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. நிகிதம் கணகஸ்ய சம்புட்டே விகிதம் ரத்னபிதானகேன யத் ததிதம் ஜகதம்பதிர்பிதம் மதுவர்க்கம் ஜனனி பிரகிருஹ்யதாம். ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக மதுபர்க்கம் சமர்ப்பயாமி.
दधिदुग्धघृतैः समाक्षिकैः सितया शर्करया समन्वितैः स्नपयामि तवागमादरात् जननि त्वां मुरुष्णवारिभिः। ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. பஞ்சாமிர்த ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஆதித்யவர்ணே தபசோதி ஜாதோ வனஸ்பதிஸ்தவ விருக்ஷோத பில்வக தஸ்ய பலானி தபசானுதந்து மாயாந்தராயாஸ்த பாக்யா லக்ஷ்மீயே ஏலோச்சீரவசுவாசிதைः சுகுசுமைர்கங்காதிதீர்த்தோதகைः மாணிக்யாமலமௌக்திகாமிருதரசைः ஸ்வச்சைः சுவர்ணோதகைः மந்த்ரான் வைதிகதாந்திரிகான் பரிபடன் சானந்தமத்யாதராத் சானந்தே பரிகல்பயாமி ஜனனி ஸ்நேகாத்மங்கீகுரு. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தரம் சுத்தாச்சமனீயம் சமர்ப்பயாமி. உபைது மாம் தேவசக கீர்த்திஸ்தமனிநாசகா பிராதுர்பூதாஸ்மி ராஷ்ட்ரேஷ்மின் கீர்த்திமிருத்தியும் ததாது மே. பாலார்கத்யுதிதாடிமீய குசுமஸ்பிரத்தித்து சர்வோத்தமம் மாதஸ்த்வம் பரிதேகி திவ்ய வசனம் பக்த்யா மயா கல்பிதம் முக்தாபிர்கதிதம் சகுஞ்சுகமிதம் ஸ்வீகிருத்ய பீதப்பிரபம் தப்தஸ்வர்ண சமானவர்ண மதுளம் ராவங்கமங்கீகுரு. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. வஸ்துயுக்மம் சமர்ப்பயாமி. க்ஷுத்பிபாசாமலாம் ஜேஷ்டாமலக்ஷ்மீம் நாசயாம்யகம் அபூதிமசமிருத்திம் ச சர்வான் நிர்ணுத மே கிருகாத். மஞ்சீரே பதயோர்நிதாய ருச்சிராம் வின்யஸ்ய காஞ்சீம் கட்டௌ முக்தாகாரமுரோஜயோரனுபமாம் நக்ஷத்ரமாலாம் கலே கேயூராணி புஜேஷு ரத்னவலய ஸ்ரேணீம் கரேஷு கிரமாத் தாடங்கே தவ கர்ணயோ விணிததே சீர்ஷே ச சூடாமணிம். ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. சர்வாபரணானி சமர்ப்பயாமி. கந்தத்வாராந்துராதர்ஷாணி பட்டாங்கரீஷிணீ ஈஸ்வரீகும் சர்வபூதானாம் தாமிகோ பக்வயே ஸ்ரியா மாதப்பாளதலே தவாதி விமலே காஷ்மீர கஸ்தூரிகா கற்பூராகருபிக் கரோமி திலகம் தேஹேங்கராகம் ததகா வக்ஷோஜாதி சுயக்ஷகர்த்தமரசம் சிக்வா ச புஷ்பத்ரவம் பாதௌ சந்தனலேபனாதிபிர்யம் சம்பூஜயாமி கிரமாத். ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. ஸ்ரீ கந்தான் தாரயாமி. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. ஹரித்ரா குங்கும கச்சல கஸ்தூரி கோரோஜனாதி சுகந்த திரவியாணி சமர்ப்பயாமி. ரத்னாட்சதைஸ்த்வாம் பரிபூஜயாமி. முக்தாபலைர்வா ருச்சிரைரவித்தைः அகண்டிதைர்தேவி தேவாதிபிர்வா காஷ்மீர பங்காங்கித தண்டுலைர்வா. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. அக்ஷதான் சமர்ப்பயாமி. மனசக்கா மமாகூதிம் வாச்ச சத்யமசீமகி பசூணாரூபமன்னஸ்ய மயி ஸ்ரீ ஸ்ரீயதாமிஷகா மந்தாரகுந்தகரமீரலவங்க புஷ்பைः त्वां தேவி சந்ததமகம் பரிபூஜயாமி.
जातीजपावकुचलम्बककेतकादि नानाविधानि कुसुमानि च तर्पयामि। ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. கர்தமேன பிரஜா பூதா மயி சம்பவ கர்தமா ஸ்ரீயம் வாசய மே குலே மாதரம் பத்மமாலினி. லாக்ஷா சம்மிளிதைः ஸ்திதா பிரசகிதைः ஸ்ரீவாச சம்மிஸ்ரிதைः கர்ப்பூராகலிதைः शिरैर्मधुयुतैः गोसर्पिषालोडितैः श्रीकण्ठागरुगुग्गुलु प्रभृतिभिर्नानाविधैर्वस्तुभिः धूपं ते परिकल्पयामि जननी स्नेहात्वमङ्गीकुरु। ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. தூபமாக்ராபயாமி. ஆபஸ்தஜந்த ஜக்னாதி ஜக்லீசவதமே கிரியே நிஜதேவீம் மாதரம் ஸ்ரீயம் வாதய மே குலே. ரத்னாலங்கிருதயேம பாத்தநிகிதைர்கோதர்பிசாலோடிதைः தீபை தீர்க்கதராந்தகார பிதுரைர்கோட்டி பிரபைः ஆதாம்ரஜ்வலமுஜ்வல பிரவிலசத் ரத்ன பிரதீபைஸ்ததா மாதஸ்தாம் மகவாதராண்ணனுதினம் நிராஜயாம்யுச்சகைः. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. தீபம் சமர்ப்பயாமி. ஆர்த்ராம் புஷ்கரிணீம் புஷ்டிம் பிங்களாம் பத்மமாலினீம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாபகா சாபூபசோபததி துக்தசிதா கிருதானி சுஸ்வாது பக்த பரமாண்ண புரஸ்ஸராணி சாகோல்லசன்மரிஜீரகரபாக்கிகானி பக்யானி புங்க்ஷ்வ ஜகதம்ப மயர்ப்பிதானி. ஆர்த்ராம் யக்கரணீம் மெட்டிம் சுவர்ணாம் ஹேமமாலினீம் சூர்யாம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாபகா ஏலாளவங்காதி சமன்விதானி தக்கோள கர்பூர விமிஸ்ரிதானி தாம்பூலவல்லீதள சம்யுதானி உகாணி தே தேவி சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. தாம்பூலம் சமர்ப்பயாமி. தாம் மகாபகஜாதவேதோ லக்ஷ்மீம் மணமகாமினீம் யஸ்யாம் ஹிரண்யம் பிரபூதம் காவோ தாஸ்யோஸ்வான் விந்தேயம் புருஷானகம் இந்திராதயோ நதினதைர்மகுட பிரதீபைः நிராஜயந்தி சததம் தவ பாதபீடம் தஸ்மாதகம் தவ சமஸ்த சரீரமேதத் நிராஜயாமி ஜகதம்ப சகஸ்ரதீபைः. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. நீராஜனம் சமர்ப்பயாமி. நீராஜனானந்தரம் சுத்தாதமணீயம் சமர்ப்பயாமி. பதே பதே யத் பரிபூஜகேभ्यः சத்யோஸ்வமேதாதி பலம் ததாதி தத்சர்வ பாபக்ஷய ஹேதுபூதம் பிரதட்சிணம் தே பரிதः கரோமி. யானி காணி ச பாபானி ஜன்மாந்தரகிருதானி ச தானி தானி பிரணஷ்யந்தி பிரதட்சிண பதே பதே. பாபோகம் பாபகர்மாகம் பாபாத்மா பாபசம்பவ த்ராகி மாம் கிருபயா தேவி சரணாகத வத்சலே. அந்யதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம.
தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரி. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமः. பிரதட்சிண நமஸ்காரான் சமர்ப்பயாமி. சரணநளின யுக்மம் பங்கஜைர் பூஜயித்வா கனக கமலமாலாம் கண்டதேசேர்ப்பயித்வா சிரசி விநிகிதோயம் ரத்ன புஷ்பாஞ்சலிஸ்தே ஹிருதய கமலமத்யே தேவி கர்ஷம் தனோது. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. தத்ரம் ஆச்சாதயாமி. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. சாமரைர்வீஜயாமி. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. நிருத்யம் தரிசயாமி. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. கீதம் ஸ்ராவயாமி. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. ஆந்தோலிகான் ஆரோகயாமி. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. அஸ்வான் ஆரோகயாமி. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. கஜான் ஆரோகயாமி. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. சமஸ்த ராஜ்ஞீய உபசாரான் தேவ்யோபசாரான் சமர்ப்பயாமி. முக்தா குந்தேந்து கௌராம் மணிமயமகுடாம் ரத்னதாட்டங்கயுக்தாம் அக்ஷஸ்ரக் புஷ்பஹஸ்தா அபயவரகராம் சந்திரசூடாம் திரிநேத்ராம் நானாலங்காரயுக்தாம் சுரமகுடமணி ஜோதித ஸ்வர்ணபீட்டாம் சானந்தாம் சுப்பிரசன்னாம் திரிபுவனஜனனீம் சேதசா சிந்தயாமி. ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. பிரார்த்தனா நமஸ்காரான் சமர்ப்பயாமி. அபராத சகஸ்ராணி கிரியந்தே கர்ணிஷம் மயா தாசோயமிதி மாம் மத்வா க்ஷமஸ்வ பரமேஸ்வரி. ஆவாகனம் ந ஜானாமி ந ஜானாமி விசர்ஜனோ பூஜா விதிம் ந ஜானாமி க்ஷமஸ்வ பரமேஸ்வரி. மந்திரகீனம் கிரியாகீனம் பக்திகீனம் மகேஸ்வரி யத்பூஜிதம் மயா தேவி பரிபூர்ணம் ததஸ்து தே. அனயா ஸ்ரீ சூக்த விதான பூர்வக தியான ஆவாகனாதி ஷோடசோபசார பூஜனேன பகவதி சர்வாத்மிகா ஸ்ரீ காயத்ரி தேவி சுப்ரீதா சுப்பிரசன்னா வரதா பவந்து. அகால மிருத்யுகரணம் சர்வவியாதி நிவாரணோ சமஸ்த பாபக்ஷயகரம் ஸ்ரீ காயத்ரி தேவி பாதோதகம் பாவனம் சுபம். ஓம் ஸ்ரீ காயத்ரி தேவ்யை நமக. பிரசாதம் சிரசா கிருண்ணாமி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயன்படும் கூறி நாளைக்கு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.